அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி, விசுவவசு வருடம் தமிழ் மாதம் ஆவணி இருபத்தி ஒன்றாம் நாள், இன்று சனிக்கிழமை. இன்று தொழில் துவங்கும் வாய்ப்புகள் வந்து சேரும். நிம்மதி கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகமாகும். இருந்தாலும் சிறிது குழப்பமான காலமாகத்தான் இருக்கும். குடியிருக்கும் வீடு மாற்றி வேறு இடம் செல்வீர்கள். வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு நீண்ட நாட்கள் முயற்சிக்கு பிறகு வெளிநாடு செல்லும் வாய்ப்பு இன்று கிடைக்கும். குழந்தைகளை படிப்பிற்காக தாத்தா பாட்டி வீட்டில் விட்டு செல்லும் கட்டாயம் ஏற்படும். உறவுகளில் எவ்வளவு உதவி செய்திருந்தும் கஷ்டத்திற்கு கை கொடுக்காதது புரிய வரும். நட்பின் உன்னதம் சிலருக்கு என்று புரியும். பழைய வாகனத்தை விற்றுவிட்டு புதிய வாகனம் வாங்குவீர்கள். அதுவும் ஆடம்பரமான வாகனமாக இருக்க வாய்ப்பு உண்டு. உங்களின் கனிவான பேச்சால் வியாபாரத்தில் உங்களின் போட்டியாளர்களை விட அதிக வியாபாரமும் சம்பாத்தியமும் பண்ணக்கூடிய காலம் இது. சகோதரர் சகோதரிகளிடையே இருந்த சங்கடம் விலகி சுமூகமாகும் நாள் என்று பங்காளிகள் பகை விலகி உறவாடுவார்கள். உங்கள் தம்பியின் காதலை அப்பா என்று எப்படியோ உங்கள் அனைவரின் சமாதானத்திற்கு பிறகு ஒப்புக்கொள்வார். வரும் கார்த்திகை மாதம் திருமணம் என்ற பேச்சுவார்த்தையில் முடியும் என்று. செய்து கொண்டிருக்கும் வியாபாரத்தில் போட்டிகள் ஒரு பக்கம் இருக்க, தொழிலை மேலும் அதிக முதலீடு செய்து விரிவுபடுத்துவீர்கள். இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் விரல்களின் உபாதைகள், இடதுகாது பிரச்சனை, தோல் நோய்கள், இஎன்டி பிரச்சனை, மறதி, தோள்பட்டை தொடர்பான வேதனை, தொண்டை நரம்பு வலி இப்படியாக ஏற்படும். இன்று பள்ளிக்கூடம், நூலகம், பார்க், எலக்ட்ரிக் கடை, வங்கி, கல்வி நிலையம், கூட்டுறவு வங்கி, ராமர் கோயில் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று முருகேசன், மணி, சுப்பிரமணி, மணிகண்டன், மணி மேகலை, பாண்டியன், வேலு, பாணி, ஐயப்பன், கதிரேசன், ஜெகதீஷ், குமரேஷ், இந்திரஜித் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் வெள்ளை பூசணி, மோர்க்குழம்பு, வெள்ளரிக்காய், பீர்க்கங்காய், நெல்லிக்காய் ஊறுகாய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு, மஞ்சள் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.